TNLM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு naam tamilar katchi 8% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அது குறித்து பல்வேறு கட்சிகள் கருத்து சொல்லியிருக்கின்றன. குறிப்பாக பிஜேபி நாம் தமிழர் வளருவது ஆபத்து என்று அதனுடைய முன்னாள் தமிழ்நாட்டினுடைய தலைவர், இன்றைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுபோல சுபவி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து நம்முடைய வலையொலியில் தோழர் thiagu அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். naam tamilar katchi வளருவது தமிழ்நாட்டிற்கு ஆபத்தா என்கிற தலைப்பில் அந்த பேட்டி அமைந்திருந்தது. அதுபோல் ட்ரைப்ஸ் தமிழ் என்கிற வலையொலிக்கும் ஒரு காணொலி கொடுத்திருந்தார். அந்த இரண்டு காணொலிகளுக்குமான ஒரு எதிர்வினையாக அல்லது ஒரு விமர்சனமாக idumbavanam karthik அவர்கள் அவருடைய வலையொலியில் ஒரு காணொலி கொடுத்திருந்தார். அதுபோல் yegalaivan raavanaa சேனலில் ஒரு காணொலி கொடுத்திருந்தாங்க. ஜெயசீலன் ஏகலைவனை வைத்து ஒரு இரண்டு பாகங்களாக ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்து தான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். இன்றைக்கு நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர் பாரதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு கேட்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்த congress திமுக ஆதரவு நிலைப்பாடை இந்த தேர்தலில் நாம் எடுத்திருக்கோம். கடந்த காலங்களில் நாம் congress பிஜேபிக்கு பெரிய வேறுபாடு இல்லை, அது எந்த தேசிய கட்சிக்கும் வேறுபாடு இல்லை அப்படின்னு பேசியிருக்கோம். குறிப்பாக ஈழ பிரச்சனையில் congress வந்து நேரடியாக தமிழர்களை கொன்றது, அதற்கு நேரடியாக உதவி செய்ததுன்னு பேசியிருக்கோம். திமுக அதற்கு துணை நின்றதுன்னு பேசியிருக்கோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிப்பது அந்த நிலைப்பாடு எங்கிருந்து வருது?
naam tamilar katchi இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 35 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்றிருக்கு. அவர்கள் அவ்வளவு வாக்குகள் பெற்றதை வளர்ச்சி என்று கருதுகிறார்கள். முதலில் அவர்களுடைய இளைஞர்கள் அரும்பாடுபட்டு அர்ப்பணிப்புணர்வோடு உழைக்கிற அந்த இளைஞர்களுக்கு இது மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். அந்த அளவில் naam tamilar katchi பெற்ற வாக்குகளுக்காக நாம் அவர்களை பாராட்டுவோம், வாழ்த்துவோம். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்காக congress திமுக கூட்டணியை ஆதரிப்பது நியாயமா? பாஜக congress ரெண்டும் ஒன்றுதான் அப்படின்னு கடந்த காலத்தில் பேசிய நீங்கள் இன்றைக்கு எப்படி காங்கிரஸை ஆதரிப்பீங்க? ஈழத்தில் அவ்வளவு பெரிய துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை, அந்த இனப்படுகொலையை நேரடியாக துணை செய்து நடத்திய காங்கிரஸை நீங்க எப்படி ஆதரிக்க முடியும் என்று நண்பர்கள் கேள்வி எழுப்புறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் ஒன்று என்று சொன்னோம், அது உண்மைதான், நம்ம மறுக்கல. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு முன்னால் இருந்த மையமான கேள்வி, பாசிச பாஜகவை தோற்கடிக்கணும், அவர்கள் மீண்டும் இந்த இந்தியாவை ஆளுகிற பொறுப்பிற்கு வந்துவிடக்கூடாது. இந்த முடிவுக்கு நாம் வருவதற்கு கடந்த 10 ஆண்டுகளுடைய அவர்களுடைய ஆட்சியே சான்று. எவ்வளவு பாசிசத்தை நோக்கி இந்த துணைக்கண்டத்தை அவர்கள் நகர்த்தி சென்றிருக்கிறாங்க என்பதை நாம் பார்த்தோம். மொழிவழி மாநிலங்களே நீடிக்குமா என்கிற அச்சத்தை இவர்களுடைய ஆட்சி கொடுத்தது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஜனநாயக விழுமியங்கள், அந்த விழுமியங்களை கூட அழிக்க துடித்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி.
இல்லை, அதுலதான் அந்த idumbavanam karthik ஒரு கேள்வி எழுப்புறாரு. இன்றைக்கு மணிப்பூர்ல நடக்கிற கலவரங்கள் மாதிரி congress காலத்துல எதுவுமே நடக்கலையா? இந்த இராணுவத்துக்கு எதிராக மணிப்பூர் மக்கள் வந்து குறிப்பா பெண்கள் அந்த இராணுவ தாங்கிகளுக்கு எதிராக அமோனமாக நின்று போராட்டம் நடத்தலையா? இந்த கேள்வி எழுப்புறாரு.
மணிப்பூரில் கலவரம் நடந்தது போல் அங்கே நடக்கலையா? நீங்க அந்த பெண்கள் இந்தியன் ஆர்மி ரேப்பஸ், அவர் idumbavanam karthik அவர்கள் சொல்லும்போது கூட ரேப்டாஸ் என்று சொல்லுவார். இல்ல ரேப்பஸ், எங்களை நீ கற்பழி, எங்களை நீ இது பண்ண, அப்படியெல்லாம் நடந்தது. அந்த இராணுவ சிறப்பு அதிகார சட்டத்தை கொண்டு வந்தது, அதை நீடிக்க செய்தது, இரோம் சர்மிளாவினுடைய உண்ணாநோன்பு போராட்டத்தை அலட்சியம் செய்தது அல்லது ஒடுக்கியது, இப்படி ஒரு வரலாறு காங்கிரசுக்கு உண்டு. அந்த அடிப்படையில தான் நம்ம காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் ஒன்று என்று கடந்த காலங்களில் சொன்னோம். அப்பொழுது நாம் சொல்லுகிற போது நாம் தமிழ் தேசிய விடுதலை என்கிற அரசியலை கொண்டிருக்கிறோம். அதை ஒரு உடனடி இலக்காக, அந்த இலக்கை மட்டுமே மையப்படுத்தி நாம் பேசிக்கொண்டிருந்த அந்த நேரங்களில் நாம் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் ஒன்று என்று சொன்னோம். நீங்க இன்றைக்கு இந்த தேர்தலில் இந்த 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு காங்கிரசும் பிஜேபியும் பாரதிய ஜனதாவும் ஒன்றா அப்படின்னா ஒன்று இல்லை.
என்ன வேறுபாடுன்னு கேட்குறாங்க.
என்ன வேறுபாடு? இன்றைக்கு congress கட்சியினுடைய நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை பாருங்க. congress கட்சியினுடைய அறிக்கையால் நமக்கு வியப்பா இருக்கு. congress கட்சி இவ்வளவு ஜனநாயக விழுமியங்களை தூக்கி கொண்டு வரும், மக்கள் சார்ந்து அது யோசிக்கும், சமூக நீதி கோரிக்கைகளை முன்னெடுக்கும், பெரும் முதலாளிகளுக்கு எதிராக அது பேசும், ஒடுக்குண்ட மக்களுக்காக அது தன்னுடைய குரலை எழுப்பும் என்றெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு
பிஜேபியே இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட தேர்தல் அறிக்கைன்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க.
என்று சொல்ற ஏன்னா நீங்க எல்லாவற்றையும் விட பாசிசத்தை வீழ்த்துவது, பாசிசத்திற்கு எதிராக இருப்பது என்பதனுடைய பொருள் பாசிசத்தை வீழ்த்த அதற்கு எதிராக இருக்கிற எல்லோரையும் ஓரணியில் திரட்டி அவர்களை வீழ்த்துவது என்பது பாசிசத்தை எதிர்ப்பதற்கான முதன்மையான அம்சம். அந்த அடிப்படையில் congress இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பணியைத்தான் செய்தது. அது பாசிசத்தை விரட்டி அடிக்க எல்லோரையும் ஒன்றிணைத்து களம் கண்டது. அந்த கடமையை அது சரியாக செய்தது. இன்றைக்கு பாசிசத்தை வீழ்த்தணும், பாசிச பாஜகவை வீழ்த்தணும். அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்காங்க. எதிர்கட்சியா யார் இருக்கா? congress கட்சி தான் இருக்கு. அப்ப congress கட்சி இந்த பாசிசத்தை வீழ்த்தணும், பாரதிய ஜனதாவை தோற்கடிக்கணும் என்கிற இடத்திற்கு வந்திருக்கு. பாசிசமா பாசிசத்தை வீழ்த்த வேண்டுமா என்பதுதான் இந்த தேர்தலினுடைய மைய கேள்வி என்றால், அந்த கேள்விக்கு விடை தருகிற இடத்தில் congress இருந்தது. விடை தருகிற வரலாற்று பொறுப்பை, கடமையை அது முதன்மையாக நின்று செய்தது. இது அடிப்படையான வேறுபாடு. நீங்க கோட்சேவுக்கும் காந்திக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா? காந்தி காங்கிரஸ்காரர், இவர் RSSகாரர். ரெண்டு பேருக்கு எங்கே வேறுபாடு வந்தது? இவர் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிறார், இவர்கள் மதவெறியை உயர்த்தி பிடிக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு இவர் ஆதரவாக செயல்படுகிறார், இந்த நாட்டில் இடம் கொடுக்க பார்க்கிறார் என்கிற அந்த மத வெறியில் தான் காந்தியை படுகொலை செய்தார்கள். இந்த வேறுபாடு இன்றைக்கும் துல்லியமாக தொடர்கிறது அப்படின்னு சொல்றோம். இந்த தேர்தல் அறிக்கை குறிப்பா இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு குறித்து பேசுகிற போது, இந்த வேலை வாய்ப்பு இன்மை ஒரு தேசிய பிரச்சனையாக நிலவுவதற்கு அடிப்படையான காரணம் நாம் இத்தனை காலம் கடைபிடித்த பொருளாதார கொள்கைதான் என்று அறிக்கை சொல்லுது. எத்தனை காலம்? 33 ஆண்டுகள் நாம் கடைபிடித்த பொருளியல் கொள்கைதான் இந்த வேலை வாய்ப்பு சிக்கலுக்கு, வேலையின்மை சிக்கலுக்கு அடிப்படை. அந்த 33 ஆண்டுகளில் congress உம் ஆட்சியில் இருந்ததா இல்லையா? இருந்தது. அப்படின்னா அவங்க சொல்றது புதுத்தாராளியம், நியோ லிபரலிசம் என்று நாம் சொல்லுகிற அது என்றைக்கு தொடங்கப்பட்டதோ, என்றைக்கு கட்டமைக்கப்பட்டதோ அதிலிருந்து தான் இந்த வேலை வாய்ப்பு என்பது வீழ்ச்சியை நோக்கி போனதுன்னு congress கட்சி திறனாய்வு செய்து கொள்கிறது. ஏன்னா 33 ஆண்டுகளை அவங்க குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வேலை வாய்ப்புக்கு பொருத்தமாக லாபத்தை முன்னிறுத்தாத, முதலாளியினுடைய நலனை முன்னிறுத்தாத, இளைஞர்களின் வேலை வாய்ப்பை முன்னிறுத்துகிற பொருளியல் கொள்கையை நாம் இனி வகுக்க வேண்டும் என்று அது முன்வைக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லுது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு congress கட்சி சொல்லிட்டு இருக்கு.
EWS economically weaker section என்கிற அதை நீ 10 விழுக்காடு அவர்களுக்கு மட்டும் கொடுத்ததை நீ எல்லோருக்கும் கொடு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கொடு, பட்டியலினத்தவர்களுக்கும் கொடு, எல்லோருக்கும் EWS கொடு என்பது EWS ஐ ஒழித்து கட்டுவதற்கான திட்டம். அதை congress கட்சி முன்வைக்குது. இப்படி congress கட்சியிடம் முற்போக்கான அம்சங்கள் இந்த நீங்க சூப்பர் ரிச் என்று சொல்லப்படுகிற அவர்களை கடுமையான வரிகள் போட்டு அவர்களிடம் நாம் வரியை வசூலிக்கணும். அவர்களுடைய வரிகளை தள்ளுபடி செய்வதற்கு எதிராக அவர்கள் இதை முன்வைக்கிறாங்க. அம்பானி அதானி பற்றி பேசுகிறது தேர்தல் அறிக்கை. அம்பானி அதானி வெறும் கோடீஸ்வரர்களாக இல்ல, லட்சாதிபதி, லட்சங்களை கொண்ட லட்ச கோடிகள் அப்படின்னு சொல்ல அந்த கோடீஸ்வரர்கள் ஆக்குவதற்கு இவர்கள் எல்லா வழிகளையும் செய்திருக்கிறாங்க. ஆனால் கீழ்நிலையில் இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அவர்களுடைய வாழ்வு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. ஆனா அம்பானி அதானி உயர்ந்து கொண்டே போகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறது congress அறிக்கை. இந்த வேறுபாடு இந்த தேர்தலில் இதுதான் மைய சிக்கல்னா, பாஜகவை வீழ்த்துவதுதான் மைய சிக்கல்னா, அதற்கு எதிராக congress செயல்பட்டிருக்கிறது. தன் முதன்மை ஆற்றலாக நின்று எல்லோரையும் அணிதிரட்டி செயல்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த மக்களுடைய போராட்டங்கள், இந்த மக்கள் பெற்றிருக்கிற இந்த 10 ஆண்டுகளில் பெற்ற வழிகள், இந்த வழிகளை எல்லாம் அது ஒருங்கு திரட்டி எதை செய்ய வேண்டும், மக்கள் எதை விரும்புகிறார்கள், மக்களுக்கு எது சரி என்று தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு அறிக்கை முன்வைத்திருக்கிறது. இந்த அறிக்கையை பாஜக வீழ்ச்சிக்கு, பாஜகவை தோற்கடிப்பதில் இந்த தேர்தல் அறிக்கை பெரும் பங்கு வகித்தது. இப்ப எப்படி இரண்டும் ஒன்று என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லவே முடியாது. இன்னொன்று, இன்றைக்கு பாஜகவை வீழ்த்துவது என்கிற அந்த அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் நாம் congress ஐ, திமுகவை ஆதரித்தோம். ஈழம் தொடர்பாக நீங்க எடுத்த உடனே கேட்டீங்க, ஈழத்தில் இந்த துரோகங்களை செய்த கட்சிகள் இந்த தேர்தலில் அது மைய சிக்கல் இல்லை. ஈழத்திற்கு யார் சாதகமாக இருந்தார்கள், யார் ஈழத்தை ஆதரித்தார்கள், ஈழம் தனித்தேசமாவதை அதற்காக யார் குரல் கொடுத்தார்கள் என்பதை பொறுத்து இந்த தேர்தல் நடக்கல. அது இந்த தேர்தலினுடைய மைய கேள்வி அல்ல. இந்த தேர்தலினுடைய மைய கேள்வி ஒன்றே ஒன்றுதான், பாசிச பாஜகவை தோற்கடிக்கணும், வீழ்த்தணும்.
இப்போ நாம் தமிழர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் வந்து congress ஐயும் பிஜேபியும் சமன்படுத்தலை. congress வந்து தமிழின விரோதின்னா பிஜேபி வந்து உயிருக்கே, அதாவது மனித குலத்துக்கே எதிரின்னு நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு idumbavanam karthik சொல்றாரு. அப்போது நீங்கள் கடந்த தேர்தல்களில் இப்போ போன முறை திமுக வென்றது, அதுக்கு முந்தின முறை அதிமுக வென்றது. இப்போ தமிழ்நாட்டில் இந்த முறை 40 தொகுதிகள்லையும் வென்றிருக்கோம், பாண்டிச்சேரி உட்பட. இப்போ தமிழ்நாட்டில் இந்த பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
கடந்த தேர்தல்கள்லையும் பிஜேபிக்கு எதிராக தான் நம்ம வாக்கு செலுத்தியிருக்கோம். அதனால இந்த முறை திமுகவுக்கு ஆதரிச்சு போய் நிற்கிறதுல, அதுவும் எங்களை நோக்கி கேள்வி எழுப்புறதுல என்ன இது இருக்குன்னு கேட்கிறாரு. இன்னொன்று, india கூட்டணி என்கிற அந்த கூட்டணியே வந்து பல இடங்கள்ல முரண்பட்டு நிற்குது. குறிப்பா கேரளாவில் எதிர் எதிர் துருவங்கள்ல நிற்கிறாங்க. இப்போ இவங்கள்ட்ட இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது பிஜேபி வரவழைப்பதற்கான ஒரு முக்கியமான வேலையை இவர்களுடைய இந்த வேறுபாடே கொண்டு வந்துருச்சு. அதனாலதான் மீண்டும் modi ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. இப்போ அவர்களை நோக்கி இந்த கேள்விகள்லாம் எழுப்பாம நாம் தமிழரை நோக்கி இந்த கேள்வி எழுப்புறது எப்படி நியாயமா இருக்கும்னு கேட்கிறார்.
நம்முடைய களம் tamilnadu. நாம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை எதிர்த்து தான் பணி செய்ய முடியும். மற்ற தேசிய இனங்கள் மற்ற மாநிலங்களை யார் எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிற இடத்துல நாம் இல்லை. india கூட்டணியுடைய இதர கட்சிகள், அங்கே கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ராகுல் காந்திக்கு எதிராக வேலை செய்தது. ஆனால் கேரளாவுக்கு வெளியே அவர்தான் நாளைய தலைமை அமைச்சர் என்று பேசுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் சொல்லலாம். மேற்கு வங்காளத்தில் சொல்லலாம். எல்லா இடங்களிலும் அந்த முரண்பாடுகள் இருக்கு. இந்த முரண்பாடுகளுக்கெல்லாம் நாம் பொறுப்பேற்க முடியாது. அந்த india கூட்டணியில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிற ஆற்று சக்தியோடு நாம் இல்லை. நமக்கு இருக்கிற கடமை பாஜகவை வீழ்த்த வேண்டும். நம்முடைய களம் tamilnadu. இந்த tamilnadu என்கிற களத்தில் நின்று பாரதிய ஜனதாவிற்கு எதிரான வாக்குகளை நாம் மக்களிடம் கோர வேண்டும். இங்கே 40க்கு 40 அவர்களை நாம் தோற்கடிக்க வேண்டும் என்று கருதினோம். india கூட்டணியில் இருக்கிற அந்த முரண்பாடுகளுக்கு பதில் சொல்ல முடியாது. பதில் சொல்லுகிற இடத்துல நாம் இல்லை. அந்த முரண்பாடுகள் களையப்பட வேண்டுமானால் களையப்படணும். அதை நாம் பலமுறை பேசி இருக்கிறோம். தோழர் thiagu தாலி மடல்களில் எழுதியிருக்கிறார், வெவ்வேறு காணொலி நேர்காணல்களில் சொல்லி இருக்கிறார். இவர்கள் இதை செய்ய வேண்டும், இதை செய்வது பாஜகவுக்குத்தான் உதவும், அவர்களுக்குத்தான் இது ஆதாயமாக போய் சேரும் என்று பலமுறை நாம் சுட்டிக்காட்டி இருக்கிறோம், எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். அவ்வளவுதான் நாம் செய்ய முடியும். அதை நாம் செய்திருக்கிறோம். இங்கே இன்றைக்கு அவர்கள் சரியாக முன்னுக்கு பின் முரணில்லாமல் எல்லா மாநிலங்களிலும் இயங்கி இருந்தால், தேர்தல் கூட்டணிகளை அமைத்திருந்தால் இன்றைக்கு modi வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஏன்னா தனிப்பெரும்பான்மை, 2 தேர்தலில் வந்த தனிப்பெரும்பான்மை இந்த தேர்தலில் இல்லை. அப்ப இவர்கள் இன்னும் சரியாக முன்னுக்கு பின் முரணில்லாமல் இயங்கி இருந்தால் modi ஆட்சிக்கு வராமலேயே கூட நம்மால் செய்திருக்க முடியும். அது நாம் தமிழர் கட்சியை நோக்கி கேள்வி எழுப்புவது என்பது, நீங்க இத்தனை வாக்குகள் பெற்றோம் என்று நீங்கள் மகிழ்கிறீர்கள், இது எங்களுடைய வளர்ச்சி என்று சொல்றீங்க.
நீங்கள் பெற்ற வாக்கு பாசிசத்திற்கு எதிரான வாக்கா என்று நான் கேட்கிறோம். இதுதான் அளவுகோல் இந்த தேர்தலில். உங்கள் வாக்கு பாசிசத்துக்கு எதிரான வாக்கா, பாசிசத்திற்கு ஆதரவான வாக்கா? modi வரக்கூடாது என்பதற்கான வாக்கா, இல்ல modi யை தவிர யார் வேணாலும் வரட்டும் என்பதற்கான வாக்கா? ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் யாராக இருக்கணும் என்று இனம் காட்டுகிற இடத்தில் naam tamilar katchi இல்லை. ஏன்னா நீங்க எல்லா தேசிய கட்சிகளையும் நீங்கள் ஏற்கல, புறக்கணிக்கிறீங்க. அதனால அவர்களில் ஒருவரை நீங்கள் இனங்காட்ட முடியாது. நீங்க ஒரு தலைமை அமைச்சரை இனங்காட்ட முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா இந்திய அளவில் ஒரு தலைமை அமைச்சரை சொல்கிற இடத்தில் நீங்க அந்த வளர்ச்சியெல்லாம் நீங்க இன்னும் பெறல. நீங்கள் தமிழ்நாட்டை களமாக கொண்டிருக்கிறீங்க. அப்போ உங்களை பார்த்து நாங்கள் கேட்பது, இந்த பாசிச பாஜகவை வீழ்த்துகிற கடமையிலிருந்து நீங்கள் ஏன் தவறினீர்கள்? அந்த பாஜக வீழ்ச்சிக்காக, ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் தான். நீங்கள் உங்களுடைய கொள்கை tamilthesiyam என்கிறீர்கள், தமிழன் தான் முதல்வராகணுங்கிறீங்க, seeman அவர்கள் முதல்வராக வேண்டும் என்று கருதுறீங்க. இது அதற்கான தேர்தலே அல்ல. இது நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். இந்த தேர்தலில் மட்டுமாவது நாங்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறோம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்று என்று சொல்லுகிற போதே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு உதவி செய்கிறீர்கள். அவர்களுடைய வாக்கு எண்ணிக்கை கூடுதலாவதற்கோ அல்லது அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் திறந்து விடுகிறீர்கள் அப்படிங்கிறதான் பொருள். அதை நீங்கள் செய்வது, ஏன்னா இந்திய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினால் என்னென்னலாம் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் விரட்டி அடிக்கணும்னு கருதுறாங்களா இல்லையா, அவர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வளர்ச்சி, எளிய மக்கள், ஒடுக்குண்ட மக்கள், நடுத்தர மக்கள், இவர்களுடைய வளர்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி தீங்கு செய்கிறதா, தடையாக இருக்கா? இந்த மக்கள் உணர்வுகளிலிருந்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்கணுமே ஒழிய, எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை நாங்கள் கணக்கு காட்டுவதற்காக ஒரு தேர்தலை சந்திப்பதாக இது ஆகாதா? இப்ப நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கலந்துக்கிறது என்ன நோக்கம்? தலைமை அமைச்சரை நாங்கள் முன்னிறுத்த மாட்டோம், இவர் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், யார் வரணும்னு சொல்ல மாட்டோம். எதுவும் சொல்லாமல் இந்த தேர்தலில் நீங்கள் பங்கேற்கிறீங்கன்னா நாங்க எவ்வளவு வாக்கு எண்ணிக்கை கூடுதலாக வாங்குறோன்றதை காட்டுவதற்காகவே ஒரு தேர்தலை யாராவது சந்திப்பார்களா என்ற கேள்வியை தான் நம்ம கேட்கிறோம். இன்னொன்னு, வாக்கு எண்ணிக்கையினால் மகிழ்ச்சி அடைவது என்பதற்கு அர்த்தம் இல்லை. நம்ம அதை வாழ்த்துகிறோம், அது மகிழ்ச்சி எல்லாம் சரி, ஆனா அதுல எந்த அர்த்தமும் இல்லை. விருதுநகரில் காமராஜர் வென்றார், அதே காமராஜர் ஒரு இளைஞரிடம் தோற்றார். காஞ்சிபுரத்தில் அண்ணா தோற்றார், அவ்வளவு பெரிய தலைவர், அவ்வளவு பெரிய செல்வாக்கு, அவர் தோற்றார். வாரணாசியில பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேசத்தில் 5 சட்டமன்ற தொகுதியிலும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தார்கள். இப்படி எல்லாமே வேறுபடும். ஏன்னா இன்னைக்கு நீங்க இதுவரை சந்தித்த தேர்தல்கள், naam tamilar katchi சந்தித்த தேர்தல்கள் இந்த எண்ணிக்கை கூடிட்டு வருது பாருங்க என்று சொல்றீங்க. ஒரு 100 மூட்டையை போட்டிருக்கோம், ஒரு குடோன்ல 100 மூட்டையை போட்டிருக்கோம். இன்னொரு 100 மூட்டையை போட்டு 200 மூட்டை கணக்காயிடுச்சா? இல்ல, அந்த 100 மூட்டை குழம்பிருச்சு, அது மாறிடுச்சு. அதே 100 வாக்காளர்கள் தான் அடுத்த தேர்தலுக்கு உங்களுக்கு வாக்களித்து கூடுதலாக 100 வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்களா? இல்ல. ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு காரணங்களுக்காக, வெவ்வேறு நிலைப்பாடுகளுக்காக, அந்த நேரத்தில் என்ன இஷ்யூவோ, எது மக்கள் எதை மையமாக கருதுகிறார்களோ அதை பொறுத்து வாக்களிக்கிறாங்க. அப்படிதான் பார்க்கணும். இந்த எண்ணிக்கை உயர்வது என்பது அதில் நீங்கள் ஒரு மகிழ்ச்சி அடைவது, அதில் நிறைவு கொள்வது என்பதில் அர்த்தம் இல்லை. இந்த தேர்தலில் நீங்கள் பாஜகவை வீழ்த்துகிற அந்த கடமையிலிருந்து, அதாவது மக்கள் நன்மை, மக்கள் வளர்ச்சி என்கிற கண்ணோட்டத்தை நீங்கள் மையப்படுத்தாமல் உங்கள் வளர்ச்சி என்பதை மையப்படுத்துவதாக இருக்கிறது என்பதுதான் நீங்க இந்த தேர்தலை சந்தித்ததனுடைய புற விளைவு. அப்படித்தான் கருத வேண்டியுள்ளது.
வளர்ச்சி என்பது அவங்களுக்கு இருக்கு, அதை அவங்க கொண்டாடுறாங்க ஒரு புறம். ஆனால் congress உம் பிஜேபியும் அவங்க சொல்ற வாதம், congress உம் பிஜேபியும் எங்களை வந்து ஆபத்தானதுன்னு சொன்னா புரிஞ்சிக்க முடியுது. சொல்ல thiagu வந்து ஏன் வந்து ஆபத்தானதுன்னு சொல்றாருன்னு எங்களுக்கு தெரியல. அப்புறம் அவர் வந்து தமிழர்களை துண்டாடுறாங்க, தமிழ் தேசியத்திற்கு ஊங்கு விளைவிக்கிறார், நாம் தமிழர்கள் ஊங்கு விளைவிக்கிறது, சிதைக்கிறாங்க, ஓர்மை சிதைக்கிறாங்க.
சிதைக்கிறார், தமிழ் தேசிய ஒருமையை சிதைக்கிறாங்க.
குறிப்பா இந்த தெலுங்கர் பிரச்சனையை எழுப்புறாங்க. கருணாநிதி தொடங்கி வைகோ வரைக்கும் தெலுங்குன்னு சொல்றாங்க. எங்க கட்சியில தெலுங்கர்கள் இருக்காங்கன்னு thiagu தெரியுமா தெரியாதா என்ற கேள்வி எழுப்புறாரு. ஏன் நாம எப்படி எந்த விதத்துல இது ஆபத்துன்னு பாக்குறோம்?
பாரதிய ஜனதா கட்சி seeman அவர்களுடைய, அண்ணன் seeman அவர்களுடைய வளர்ச்சியை ஆபத்துன்னு சொல்வதும், congress சொல்லுவதும், சுபவீ அவர்கள் சொல்லுவதும், இதையெல்லாம் வந்து சுபவீ அவர்களை நாம் திமுகன்னு கொள்ளலாம். திமுகவும் பாரதிய ஜனதாவும் congress உம் இப்படி கருதுவது என்பது அவங்க எதிரில் நிற்கிறார்கள், எதிர்த்து நிற்கிறாங்க. இந்த வாக்குகளை இவர் சிதறடிக்கிறார், அதனால் நமக்கு அது பலவீனமாக போகும், நாம் அதனால் தோற்க, அந்த பொருளில் அவர்கள் எதிராக நிற்பவர்கள் என்கிற பொருளில் ஆபத்து என்கிறார்கள். நாம இந்த கண்ணோட்டத்தில் ஆபத்துன்னு சொல்லல. india கூட்டணியினுடைய நன்மையை பொறுத்து நாம் தமிழர் கட்சியை அளவுகோல் இடுவது எங்கள் வேலை அல்ல, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய வேலை அல்ல. india கூட்டணிக்கு நாங்கள் வக்காலத்து வாங்கவே இல்லை இந்த தேர்தலில் உட்பட. இந்த தேர்தலில் திமுக நல்ல கட்சி, திமுக மக்களுக்கான கட்சி, congress பாசிச எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிற கட்சி, அதனால வாக்கு போடுங்க என்று தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் கேட்கல. பாஜகவை எதிர்க்கணும், பாஜகவை வீழ்த்தணும், தோற்கடிக்கணும், அதற்கு இவர்களுக்கு வாக்களியுங்கள். இவர்கள் தான் அதற்கு எதிரான ஆற்றலாக புறநிலையில் இருக்கிறார்கள். இதுதான் மெய்மை, இதுதான் உண்மை. இந்த அடிப்படையில் தான் நாம வாக்கு கேட்டோம். அதனால நம்ம ஆபத்துன்னு சொன்னது இவர்கள் சொல்லுகிற கண்ணோட்டத்தில் அல்ல. நாம ஆபத்துன்னு சொல்றது naam tamilar katchi தமிழர் என்கிற வரையறையை எப்படி முன்வைக்கிறது என்கிற அந்த வரையறையைத்தான் நாம் ஆபத்துங்கிறோம். அதைத்தான் தமிழ் தேசியத்தை சிதைக்கிற கொள்கை அல்லது கோரிக்கை என்று நாம் சொல்றோம். நீங்கள் அவர் தெலுங்கர், வைகோ தெலுங்கர், கோவை ராமகிருஷ்ணன் தெலுங்கர், மு.க. ஸ்டாலின் தெலுங்கர், கலைஞர் கருணாநிதி தெலுங்கர், எல்லாரையும் தெலுங்கர்னு சொல்லிடுறீங்க. நான் கேட்கிற கேள்வி, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய அடையாளம் அவர்கள் உயர்த்தி இருந்த பதாகை, ஒரே ஒரு பதாகை தான். அது ஜல்லிக்கட்டு வேண்டும் என்பது கூட அல்ல, தமிழண்டா என்பதுதான் ஒற்றை பதாகை. ஜல்லிக்கட்டு என்பது அங்கே அமர்ந்த எல்லோரும் புதிய இளைஞர்கள், யாரும் அமைப்புகளில், அரசியலில், புரட்சிகர இயக்கங்களில் அப்படியெல்லாம் இருந்தவர்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அப்படி இருக்கிற இயக்கங்களை கூட அவர்கள் அனுமதிக்கல. கட்சிகளை அனுமதிக்கலைன்னா நமக்கு புரியுது. ஆனால் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு தேர்தலை புறக்கணித்து இயங்குகிற இயக்கங்களோடு அவங்க அண்ட விடலை. தமிழண்டா என்பது அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அமர்ந்திருந்த அந்த லட்சக்கணக்கான மக்களில் யார் தமிழர், யார் தெலுங்கர், யார் மலையாளி, யார் பஞ்சாபி, இதை naam tamilar katchi எப்படி கண்டுபிடிக்கும்? அந்த மக்களில் எப்படி
இல்லை, அதுதான் சொல்றேன். அவங்க வந்து இந்த பிரிவினையெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல, எங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் அவங்கெல்லாம் வச்சிருக்கோம். எங்களுடைய இது என்னன்னா தலைவராக முதல்வராக வருவதுதான் தமிழராக இருக்கணும், அமைச்சரெல்லாம் நீங்க இருக்கலாம்னு ஜெயசீலன் அந்த பேட்டியில சொல்றாரு.
இல்ல, அதான் பிறமொழியாளர்கள், தெலுங்கர் மட்டும் இல்ல, பிறமொழியாளர்கள் எங்கள் கட்சியில் இணையலாம், எங்கள் கட்சியில் இருக்கலாம். பிறமொழியாளர்களுக்கு நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராவதற்கான வாய்ப்பை கொடுப்போம், அமைச்சர் பதவி கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். ஆனால் தமிழ்நாட்டின் முதல்வர் ஆவது மட்டும் கூட அது தமிழன் தான் இருக்கணும்.
அது வந்து ஒரு தேசிய இனத்தின் உரிமை அப்படின்னு சொல்றாரு அவர்.
நான் கேட்கிறது, நீங்க வந்து ஒரு எம்எல்ஏ ஆகிறார், ஒரு பிறமொழியாளர் naam tamilar katchi யில் உறுப்பினராக இருப்பதனால்தான் அவர் அந்த தொகுதியில நீங்க நிற்க வைக்கிறீங்க. சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கும் அவர் வரார்.
அவரும் தேர்ந்தெடுக்காமல் seeman அவர்கள் முதலமைச்சராக முடியாது. சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தது அவர் முதலமைச்சராகும்.
முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற ஒரு நடைமுறையோ இல்லை பிரதமரை தேர்ந்தெடுக்கிற நடைமுறையோ இந்திய அரசியல் சட்டமைப்பிலே சட்டத்திலே இல்லை. எம்எல்ஏக்கள் வந்து முதல்வரை தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்பிக்கள் வந்து அமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
தேர்ந்தெடுக்கிறார். நான் கேட்கிறது எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறார்.
இதுதான் நடைமுறை.
ஒரு பிறமொழியாளர், ஒரு தெலுங்கர் எம்எல்ஏ ஆகிறார், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார், அவரும் தேர்ந்தெடுத்து நீங்கள் முதல் ஒரு தமிழன் முதல்வராகிறீங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல, அவர் தெலுங்கரா இருக்கட்டும், தெலுங்கர் இருக்காரு, நீங்க உங்கள் பார்வையில் தெலுங்கர், அந்த தெலுங்கருக்கு வாக்களித்தார்கள் இல்லையா, அந்த வாக்களித்தவர்கள் எத்தனை தமிழர் வாக்கு, எத்தனை பிறமொழியாளர் வாக்குன்னு கணக்கு பார்க்க முடியுமா? அப்போ பிறமொழியாளர் ஒருவருக்கு தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க, அந்த தமிழர்களுக்கும் சேர்த்து பிறமொழியாளர்களுக்கும் சேர்த்த ஒரு பிரதிநிதி உங்களுக்கு வாக்களிக்கிறார், நீங்க முதல்வர் ஆகணும் அப்படின்னு வாக்களிக்கிறார். ஆனா அவர் என்ன ஆக முடியாது? முதல்வர் ஆக முடியாது, நாட்டை ஆள முடியாது. நீங்க என்ன சொல்றீங்க? இந்தியாவினுடைய பிரதமராக ஒரு தமிழர் ஆக முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறீங்களே, என்ன எதன் அடிப்படையில் கேட்கிறீங்க? பாருங்க, நம்ம அடிமைகளா இருக்கோம், பாருங்க, நம்ம இரண்டாம் தர குடிமக்களா இருக்கோம், india நமக்கு என்ன கொடுத்துருச்சு, தலைமை அமைச்சர் பதவிக்கு நம்மால் வர முடியுமா அப்படின்னு கேட்கிறீங்க. இதே கேள்வி ஒரு பிறமொழியாளருக்கு வராதா? ஒரு தெலுங்கருக்கு வராதா? நான் இந்த நாட்டின் குடி, இந்த நாட்டினுடைய குடிமகன், வாக்களிக்கிற உரிமை இருக்கு, வாக்கு பெறுகிற உரிமையும் இருக்கு, நான் இந்த நாட்டை ஆளுகிற பொறுப்பிற்கும் வர முடியும். அப்படி இருந்தாதான் அது குடியாட்சியம், அது இருந்தாதான் ஜனநாயகம். அது இல்லைங்கும் போது அவர் இந்த நாட்டின் குடிமகனாக இருந்தாலும் அடிமைன்னு பொருள். நீங்க அதற்கு கொடுக்கிற வரையறை தான் இதற்கு பொருந்தும். அப்போ இந்த நாட்டின் குடிமகனா நீ இருந்துக்கப்பா, ஆனா அடிமையா இருன்னு சொல்வதாக பொருள். இதைத்தான் நாம சிதைப்பது என்கிறோம், தமிழ் தேசிய ஓர்மையை சிதைப்பது என்கிறோம். இப்போ தோழர் thiagu அவருடைய நேர்காணலே கேட்டார், வைகோ தெலுங்கர் என்பது தலைவர் Prabhakaran உக்கு தெரியுமா என்று கேட்டார். கோவை ராமகிருஷ்ணன் ஈழத்துக்கு அளித்த பங்களிப்புகள் என்ன? ஈழத்துக்கு பங்களித்த நீங்க ஒன்று வேண பாரதிதாசனை கேட்கிறார். இவங்க என்ன கேட்கிறாங்க?
தமிழாய்ந்த தமிழர் தான்
தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் அப்படின்னு பாரதிதாசன் சொன்னாருன்னு சொல்ல
வருதல் வேண்டும். பாரதிதாசனை நீங்க ஏற்கிறீர்களா இல்லையான்னு கேட்கிறாங்க.
ஏற்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நாம திருப்பி கேட்போம், தந்தை பெரியாரை நீங்கள் ஏற்கிறீங்களா இல்லையா? தந்தை பெரியாரை ஏற்க, பாவேந்தரை நீங்கள் ஏற்பீர்கள். பாவேந்தர் மதித்த, பாவேந்தர் தன்னை தனக்கு தலைவராக கொண்டிருந்த பெரியாரை ஏற்க மாட்டீங்களா? பெரியார் கன்னடர் தானே, உங்க பார்வையில் கன்னடர் தானே. அந்த கன்னடர் பெரியாரை தமிழர் தலைவராக பாரதிதாசன் ஏற்றுக்கொண்டிருந்தார்.
அப்ப நீங்க இதை ஏற்கணும்னா இதை ஏற்கணும்ல. இப்ப நாங்க மட்டும் பாவேந்தரை எல்லா வகையிலும் ஏற்றுக்கொள்ளணும், நீங்க ஒரு பகுதி ஏற்பீங்க, ஒரு பகுதி ஏற்க மாட்டீங்களா? அப்படி பார்க்கலையே. நீங்க இப்ப கூட கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு வகுப்பிலோ அல்லது ஏதோ ஒரு நேர்காணலிலோ குயில் இதழில், ஏன்னா இவர் பாரதிதாசன் மணியம்மையாரை அன்னை மணியம்மையார்னு எழுதிட்டார். உங்களுக்கு எப்படி அவர் அன்னை, அவர் ஏன்னா இவர் இவங்களை விட அவர் வயதில் ரொம்ப மூத்தவர் பாரதிதாசன். ஏன்னா இவங்களை போய் அன்னைன்னு அப்ப அவர் சொல்றாரு, நான் பாரதியாரை முதலில் நான் மதித்தேன், அவர் தான் எனக்கு எல்லாம், அவருக்கு பெயரை கொண்டு நான் பாரதிதாசன். பாரதியாரை விட யார் பெரியவங்களா இருக்காங்க, யார் உயர்ந்தவங்களா இருக்காங்கன்னு பார்க்கும்போது தந்தை பெரியார் இருந்தார். தந்தை பெரியாரை நான் என் தலைவராக என்னுடைய நான் மதிக்கிறேன், நான் உயர்த்தி பிடித்தேன். அதற்கும் மேலன்னு பார்த்தேன் அன்னை மணியம்மையார் இப்படி சொல்லுகிறார். அப்போ இதுல வரையுது. அந்த பார்வை பாரதிதாசனுக்கு இருந்திருந்தால் பெரியாரை கொண்டாடி இருக்க மாட்டார். ஏன்னா பாவேந்தர் என்பவர் திராவிட இயக்கத்தினுடைய அல்லது தமிழ் தேசியத்தின், திராவிட இயக்கம் என்பது உள்ளீடு, திராவிடத்தினுடைய உள்ளீடு தமிழ் தேசியம்தான் என்றால் அதனுடைய பாவலராக இருந்தார். திராவிடத்தினுடைய கொள்கைகளை தன்னுடைய பாக்களால் பிரதிபலிக்கிறவராகத்தான் பாவேந்தர் இருந்தார். அதனால ஆபத்து இப்பவும் சொல்லுகிறோம், இந்த தமிழர் என்கிற இந்த வரையறை ஆபத்து. இது தமிழ் தேசிய ஓர்மையை சிதைப்பதுதான்.